Annamalai கேட்ட அந்த கேள்வி நடுங்கிய மொத்த அறிவாலயம். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கொலை கொள்ளைகள் தொடர்ந்து நடந்தேறி வந்தாலும் கடந்த மூன்று மாத காலமாக அரசியல் பிரமுகர்களின் படுகொலைகள் நடந்து வருவது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த மே மாதம் காங்கிரஸ் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். இவரது இறப்பு கொலையா தற்கொலையா என்று சிபிசிஐடி விசாரணை இன்னமும் நடந்து வருகிறது. ஜூலை மாதத்தில் சேலம் மாவட்டத்தின் கொண்டலாம்பட்டி அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் கொலை செய்யப்பட்டார். அதேபோல் இந்த மாதத்தில் மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பாலசுப்பிரமணியன் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் வீட்டருகே படுகொலை செய்யப்பட்டார். கடலூரில் சிவசங்கர் என்ற பாமக நிர்வாகி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது. எல்லாவற்றிற்கும் மேல் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தமிழகத்தையே உலுக்கியது. இந்திய அளவில் இது பேசுபொருளானது. அக்கட்சியின் தேசிய தலைவர் தமிழகம் வந்து தமிழக அரசை விமர்சனம் செய்துவிட்டு சென்றார். அந்த அளவிற்கு தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று ஜூலை இருபத்தெட்டாம் தேதி ஒரே நாளில் தமிழ்நாட்டில் நவநீதம் என்ற அதிமுக வார்டு செயலாளர் கடலூரில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே காங்கிரஸ் கட்சி கவுன்சிலரின் கணவர் வெட்டி கொல்லப்பட்டார். மேலும் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பாஜக சிவகங்கை கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளர் செல்வகுமாரை மர்ம கும்பல் வெட்டி கொலை செய்துள்ளது. இதனை கண்டித்து அப்பகுதி மக்களும் பாஜகவினரும் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கினர். இந்நிலையில் இதனை கண்டித்து தமிழக பாஜக தலைவர் வெளியிட்டுள்ள பதிவில், சிவகங்கை பாஜக கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளர் சகோதரர் திரு செல்வகுமார் அவர்கள் நேற்று இரவு சமூக விரோதிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அவரை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கடினமான நேரத்தில் தமிழக பாஜக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து தமிழகம் கொலைகளின் தலைநகரமாகிவிட்டது. அரசு குறித்தோ காவல்துறை குறித்தோ சமூக விரோதிகளுக்கு எந்த பயமும் இல்லை. சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சரோ நாளொரு அரசியல் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். காவல்துறையை ஏவல் துறையாக்கி ஒரு குடும்பத்தின் நலனுக்காக ஒட்டுமொத்த மாநில மக்களும் உயிரை பணயம் வைத்திருக்கும் அவல நிலை வரலாற்றிலேயே நிகழ்ந்ததில்லை. சட்டம் ஒழுங்கை காப்பாற்றவியலாத கையாலாகாத தனத்தை தொடரும் திரு ஸ்டாலின் தனக்கு முதலமைச்சர் பொறுப்பில் நீடிக்கும் தார்மீக உரிமை இருக்கிறதா என்று சுய பரிசோதனை செய்து கொள்ளட்டும் என்று உணர்ச்சி பொங்க பதிவிட்டுள்ளார். தமிழகத்தில் இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் என்ன செய்கிறார்? மத்திய அரசை எதிர்த்து எப்படி அரசியல் செய்யலாம்? மாநில உரிமைகளையும் பிரச்சனைகளையும் பற்றி பேச வேண்டிய நிதி ஆயோக் கூட்டத்தை எப்படி புறக்கணிக்கலாம் என்பதற்கு மட்டுமே அவரது சிந்தனையும் செயலும் இருக்கிறதா என்று விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.